இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
காவிரியை தூய்மைப்படுத்த வலியுறுத்தி குடகுமலையிலிருந்து பூம்புகார் நோக்கி பாத யாத்திரையாக வந்த குழுவினர் மயிலாடுதுறையில் காவிரியாற்றுக்கு ஆரத்தி எடுத்து விளக்குகளை மிதக்கவிட்டு சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். அகில பாரதிய சன்னியாசிகள் சங்க செயலாளர் ராமானந்தா மகாராஜ் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட துறவிகள் வேதமந்திரம் முழங்க வழிபட்டனர். அவர்கள் காவிரியில் சாக்கடை நீர் கலப்பதையும் குப்பை கூளங்களை கொட்டுவதையும் தடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.